இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. என்னிடத்தில் இருப்பவர்கள் யாரும் முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது. சித்தன் அருள் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து அமர்நாத் பனிலிங்கம் தரிசனம். வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமர்நாத் பனிலிங்கம் தரிசனம் குறித்து அங்கு கடுமையான மழை மற்றும் மலைச்சரிவு, சாலைகள் துண்டிப்பு என இயற்கை பேரிடர் ஏற்பட்ட பொழுது, யாத்திரை செல்லும் இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமர்நாத் யாத்திரை கடும் மழை பொழிவு காரணமாக பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஏற்கனவே யாத்திரைக்கான முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த பொழுது அங்கிருந்து வரும் செய்திகள் சில தடங்களை ஏற்படுத்தின. மீண்டும் குருநாதரிடம் வாக்குகள் கேட்டபொழுது குருநாதர் மிகக் கடுமையான உரையை கொடுத்தார். அதுவே நீங்கள் இப்போது கேட்க உள்ள மகத்தான வாக்கு. வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
ஆதி அந்தம் இல்லாதவனை பணிந்து வாக்குகள் ஈகின்றேன் அகத்தியன். அப்பனே நிச்சயம் என் அருகிலே வருபவர்கள் நிச்சயம் முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது என்பேன் அப்பனே. அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்றை பின் யான் செய்யச் சொல்கின்றேன். அப்பனே யான் செய்ய மாட்டேன் என்று திரும்பி வந்து விடுவீர்களா என்ன அப்பனே? இவையெல்லாம் கர்மாக்களில் சேரும் அப்பா. நிச்சயம் சித்தர் வழிகளில் வருபவர்கள் எவர் ஒருவராக இருந்தாலும், அப்பனே நிச்சயம் என் அகத்தியன் இருக்கின்றான், என் தந்தை இருக்கின்றான் என்று முன் காலை வைக்க வேண்டுமே தவிர காலை பின் வைக்கக்கூடாதப்பா. தவறப்பா. அப்பனே ஈசனிடத்தில் எத்தடங்கலாயினும் வந்தாயினும் என் ஈசன் இருக்கின்றான், என் ஈசனுக்காக உயிரையும் கொடுப்பேன் என்று யார் ஒருவன் பின் செல்கின்றானோ அவந்தனை ஈசனே பின் பாசத்தோடு அணைத்துக் கொள்வான் அப்பனே. இதனால் ஈசனும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றான், யாராவது ஒருவன் நிச்சயம் பாசத்தோடு வருகின்றானா என்று. அப்பனே இறைவனை அவரவர் இஷ்டத்திற்கு வணங்கக்கூடாது, அவன் இஷ்டத்திற்கு வணங்க வேண்டும். அதாவது இறைவன் இஷ்டத்திற்கே வணங்க வேண்டும் என்பேன் அப்பனே. குழப்பங்கள் இருக்கக்கூடாது. ஒன்று இறைவனை வணங்க வேண்டும் அன்பால், இல்லை என்றால் இறைவனை வணங்காமல் இருப்பதே மேல். அப்பனே ஈசனை காண்பது அவ்வளவு எளிதல்ல. அப்பனே நீங்கள்தான் ஞானங்கள் வேண்டுமென்று. ஞானங்கள் பெறுவது அவ்வளவு சாதாரணம் இல்லை அப்பனே. ஞானங்கள் பெறுவதற்கு பல வழிகளில் கூட இடைஞ்சல்கள் வரும் என்பேன் அப்பனே. பல காரணங்கள் கூட அப்பனே, காரியம் கூட துப்புவார்கள் அப்பனே. இவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை, இவர்கள் பைத்தியக்காரர்கள், சித்தர் வழியில் செல்கின்றார்கள், பின் அகத்தியன் கூட பொய் என்றும் சொல்வார்கள். சொல்லட்டும் அப்பனே. ஆனால் அப்பனே யார் ஒருவன் எதை செய்தாலும் பிடிவாதமாக இருக்கின்றானோ அவந்தனுக்கு வெற்றிகள் கொடுக்க யாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் அப்பனே. அப்பனே யாருக்காகவும் இறைவனை விட்டுக் கொடுக்கக் கூடாது என்பேன். தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. அப்படி யாருக்காவது நீ இறைவனை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் துன்பகாலத்திலும் கூட உன் குடும்பத்தையும் கூட இறைவன் விட்டுக் கொடுக்க மாட்டான் அப்பனே. இதுதான் மெய்யப்பா.
அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் குழப்பங்கள் அடையக்கூடாது. குழப்பங்களை எல்லாம் அகற்றி, அதாவது குப்பைகளாக தூர எறிய வேண்டுமே தவிர, அக்குப்பைகளை சேர்க்கக்கூடாது என்பேன் தன்னிடத்தில். அப்படி சேர்த்தால்தான் அவைகள்தான் அக்குப்பைகள்தான் கர்மா என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே நிச்சயம் சொல்கின்றேன். அப்பனே என்னிடத்தில் இருப்பவர்கள் எத்தொழில் செய்தாலும், அப்பனே எங்கு சென்றாலும், அப்பனே யாரும் முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. எவ்விஷயத்திலும் கூட அப்பனே நிச்சயம் பின் வைக்கக்கூடாது. பின் வைக்கக்கூடாது. இது சித்தனுக்கு, சித்தன் வழியில் வருபவர்களுக்கு அழகில்லை அப்பனே. அப்பனே ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை யான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை நம்பியும் வந்து விட்டீர்கள் நீங்கள். ஆனால் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன் அப்பனே. ஆனால் உங்களுக்குத்தான் தெரியவில்லை. அப்பனே நிச்சயம் யோசித்துக் கொள்ளுங்கள். அப்பனே இறைவனை நோக்கி காலடிகள் வைத்துவிட்டால் அப்பனே அதாவது அனைத்தும் இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று நிச்சயம் அப்பனே இறைவன் நிச்சயம் வழிவிடுவான் அப்பனே. சோதனைகள் எல்லோருக்கும் வரும். அவைகள் எல்லாம் அப்பனே தாண்டி வந்தால் நிச்சயம் வெற்றி தருவான் அப்பனே. அதனால் அப்பனே தாராளமாக தைரியமாக இருங்கள் அப்பனே. இன்னொரு முறையும் சொல்கின்றேன் அப்பனே. ஒவ்வொரு விஷயத்திலும் அப்பனே நீங்கள் வருங்காலங்களில் என் அகத்தியன் இருக்கின்றான், அகத்தியனுக்காக எதையும் செய்வோம் என்று முன்காலை வைக்க வேண்டுமே தவிர பின்னே வைக்கக்கூடாது என்பேன் அப்பனே. அப்பனே கவலைகள் இல்லை, நல்லாசிகள் அப்பனே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.